உங்களுக்கு ரெண்டு கதை சொல்ல போறேன். எனக்கு ரொம்ப பெரிய சந்தர்ப்பம் இது. ஏன்னா அத்தனை பத்திரிகை நண்பர்களையும் ஒரே சமயத்துல பார்க்க முடியாது, இந்த மேடையில தான் பார்க்க முடியும். அதோட என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்களும் அதை கேட்கணும், எனக்கு ஆசையா இருக்கு. நான் சொல்றேன், கேளுங்க. தன் மகன் போர்ல புறமுதுகு காட்டிட்டான், அதாவது முதுகுல அடிபட்டு செத்து போயிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டு அவனுக்கு பால் கொடுத்த தன்னுடைய மார்பையே அறுத்தறிகிறேன் என்று சொன்ன ஒரு பெண், அவளை பற்றி கலைஞர் அவர்கள், Kalaignar Karunanidhi அவர்கள் எழுதிய வசனம், அதை நான் சொல்லுகிறேன், கேளுங்க. குடிசைதான் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்க, வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகில்லை, புலியின் குகையிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயினிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கைவாய் தன்னை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின்பு பேச்சுக்கு துவக்கம் செய் என்று சொன்னால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கூறுவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம்.
கோழைக்கு பால் கொடுத்தேன், கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா? அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? ஐயகோ, குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்துபட்டான். இமய வரம்பிலே வீரம் சிரிக்கும், இங்கே வீணை நரம்பிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். மாற்றானுக்கு மண்டியிட்டு வாழுகின்ற மானமற்ற வம்சமானி ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மடிமேல் தூக்கி வளர்த்தேன், தின்று கொழுத்தாய். திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையோ அந்தோ? மாற்றான் வேலுக்கு பதில் சொல்ல தெரியாத கோழையே, என் வீரப்பாலுக்கு பதில் சொல்லடா என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறிக் கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டாள். அங்கே நம் தாய் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கோர் எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டாள், இனி எதை கண்டாலும் எனக்கு கவலை இல்லை, என் மகன் வீரனாக இறந்தான் என்றாள். அறுத்தறிய இருந்தேன் அவன் பிடித்த மார்பை, அறுத்தறிய இருந்தேன் அவன் பிடித்த மார்பை, கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் இங்கே, அவன் நாக்கு எங்கே எங்கே எங்கே? நன்றி நன்றி.